Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
Congress திமுக இவங்க கூட்டணியிலே இப்போ ஏதோ ஒரு மோதல் நிலவுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ பெரிதளவில் பேசப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை மேம்.
அதாவது இந்த ஒரு பண்பாடற்ற, எப்படி வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு தெரியாத, இப்போதான் வந்து இனி அரிச்சுவடி கற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை பேச வச்சா இப்படி தான் நடக்கும். ஒரு மாநிலத்தினுடைய அந்த கட்சி தலைவராக இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு பொறுப்போடையும் பக்குவத்தன்மையோட பேசணும், அப்படி பேசாமல் போனால் என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இவங்க எல்லாரும் உதாரணம். இப்போ திமுக கூட்டணியில் Congress, விசிக முதலிய பல்வேறு கட்சிகள் வந்து இணைஞ்சிருக்கு. இவங்க எல்லாருடைய இணைப்பின் காரணமாக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு வெற்றியை நம்ம பெற்றிருக்கிறோம். இவங்க எல்லாருக்குமான கொள்கை என்னன்னா பாசிச ஆட்சியை வந்து முறியடிக்கணும். இப்போ இன்னைக்கு தான் ஜெயிக்கவே இல்லையே, அதாவது ஒன்றியத்தில் உங்களால் ஆட்சியை பிடிக்கவே முடியலையே, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னாலும், ஆனால் ஒன்றியம் வந்து இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாததுனால அது நினைச்ச மாதிரி அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்தவோ மாற்றவோ எதையாவது ஒன்று பண்ணவோ அதுக்கெல்லாம் வழி இல்லை. அதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று, தமிழ்நாட்டில் இது மொத்தமாக தொடைத்து எரியப்பட்டது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது அந்த மாதிரி கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தங்க அந்த கூட்டணியை பலப்படுத்துறதுக்காக அல்லது அந்த கூட்டணியை அப்படியே நழுவாமல் எடுத்துட்டு போகிறதுக்காக என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யணும். அதை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இந்த கூட்டணியில் இருக்கிறோம், நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், நாங்கள் கொடுத்ததுனால்தான் ஜெயித்தது அந்த மாதிரி நினைக்கிறது அப்படின்றது, பூனை வந்து கண்ணை முடிக்குமா, கண்ணை மூடிட்டு ஐயோ பூலோகம் இருண்டு போச்சுடா அப்படின்னு நினச்சிக்குமா. அந்த மாதிரி இருக்கு இவங்க பேசுறது. இப்போ Congress ல இருக்கக்கூடிய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அமைதியா யோசிச்சிருந்தாருன்னா இந்த மாதிரி அவர் வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசியிருக்க மாட்டார். அதாவது நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்குறோம் திமுகவுக்கு, நாங்கள் வந்துட்டு இனிமேல் திமுகவை தூக்கி சுமக்க முடியுமா? உண்மையிலேயே தூக்கி சுமந்த கட்சி எந்த கட்சி? இவங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு செல்வாக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதனால தான் Congress வந்து பல்வேறு இதில் வந்து உடஞ்சி கிடஞ்சி போய் அங்கங்கே வந்துட்டு சைக்கிளில் நின்னாங்க, அதில் நின்னாங்க, இதில் நின்னாங்க, எதுவுமே இல்லாமல் தன்னுடைய கட்சியை வந்து இன்னொரு கட்சியோட கரைச்சிக்கிட்டு அப்படியெல்லாம் போனாங்க. எங்கேயுமே வாய்ப்பில்லை. அப்போது இருக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த Congress ஐ தூக்கி சுமந்த கட்சி அப்படின்னு சொன்னால் திமுகன்னு சொல்ல முடியும். ஆனால் திமுகவை வந்துட்டு நாங்கள் ஏன் தூக்கி சுமக்கணும் அப்படின்னு இவர் ரிவர்ஸில் பேசியிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானம். திமுகவுக்கா அல்லது திமுகவை சார்ந்தவர்களுக்கா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு மட்டும் கிடையாது, Raghul gandhi அவர்களுக்கே அவமானம். அவர் வந்துட்டு அரசல் புரசலாக இந்த மாதிரி செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன நடக்குது அப்படின்ற ஒரு அறிக்கை எனக்கு வேணும், ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்போ இவர் என்ன சொல்றாரு selvaperunthagai அவர்கள், இல்ல நான் வந்துட்டு கூட்டணி எல்லாம் உடைக்கிற மாதிரி எல்லாம் பேசல, எங்க கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு பேசுறேன். உங்க கட்சியை பலப்படுத்தணும்னா நீங்க யாரை வச்சு பலப்படுத்தி இருக்கீங்க? இப்போ இந்த தேர்தலில் கூட திமுக வேட்பாளர்கள் தவிர Congress வேட்பாளர்களுக்கும் உள்ள இறங்கி வேலை பார்த்தது திமுகவினுடைய தொண்டர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்க வந்து கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பேசுறோம், நாங்க ஏன் வந்துட்டு இன்னொருத்தரை தூக்கி சுமக்கணும் அப்படின்றதுக்காக பேசுறோம் அப்படின்றது கிட்டத்தட்ட பச்சை பொய். அப்போ ஜெயிச்சிட்டோம் அப்படின்ன உடனே இந்த ஜெயிச்ச காரணம் வந்து எங்களோடது அப்படின்னு சொல்லிக்கிறது அப்படின்றது ரொம்ப மலிவான ஒரு அரசியல். ஒரு படத்துல கவுண்டமணி ஒரு வீட்டுல வந்து சமையல் வேலைக்கு இருப்பாரு. செந்தில் திடீர்னு வந்துட்டு, நான் கப்பல்ல வேலை பார்க்குறேண்ணே, இவ்வளோ சம்பளம் வருதுண்ணே, இத்தனை நாள் லீவுண்ணே அப்படின்னோடனே, டே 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 அந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுறாங்க. ஐயோ அதுக்கு ரொம்ப கஷ்டண்ணே இதெல்லாம், ஆனால் சம்பளம்லாம் இவ்வளோ வரும், ஏய் பரவாயில்ல எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துரு அப்படின்னு வேலை பார்க்குற வீட்டில் போயிட்டு தூக்கி அடிக்கிறது, தட்டை தூக்கி அடிக்கிறது, அவங்க கூப்பிட்டா போகிறதில்ல, நான் என்ன வரணுமா, இதுக்கு வேற ஒரு யூனிஃபார்மான்னு சொல்லி ரொம்ப தூக்கி எறிஞ்சு பேசிட்டு என்ன வேலையை விட்டு அனுப்புங்க, வேலையை விட்டு அனுப்புங்க அப்படின்னு பெருமையாக பண்ணிட்டு கடைசியில் செந்தில் கிட்ட வந்து நிற்பான். என்னடா வேலை வாங்கி கொடுறான், ஐயோ இன்னும் நான் பேசவே இல்லையே, சரி என்னதான்டா வேலை, கஷ்டமான வேலை, என்னதான்டா வேலை சொல்லு அப்படின்னா, கப்பல் வந்து கடல்ல போயிட்டுருக்கோம், திடீர்னு வந்து நின்றுடுச்சுன்னா ரிப்பேர் ஆகி நீங்கள் தான் இறங்கி தள்ளணும். டேய் கடல்ல இறங்கி நான் தள்ளினா அப்புறம் என்ன எப்படிடா காப்பாத்துறது, உங்க சம்பளத்தை நாங்கள் உங்க குடும்பத்துக்கு கொடுத்துறோம், இல்லை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னும். அட பாவி, உன்னை நம்பி நான் அங்கே வேற சொல்லிட்டு வந்துட்டேனேடான்னு மறுபடியும் அங்கே போயிட்டு அவங்க காலில் விழாத குறையா வந்துட்டு மறுபடியும் அதே பழைய விலைய ஆரம்பத்துல என்ன சம்பளத்துல இருந்தானோ அந்த சம்பளத்துக்கு போய் சேருவான். இப்போ இவங்க பண்ற வேலை எப்படி இருக்குன்னா, எத்தனை வருஷமா 50 வருஷத்தை தாண்டி திமுக ஆட்சி அல்லது திராவிட கட்சிகளினுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு எழுதப்பட்ட சாசனமா இருக்கு. இந்த சூழல்ல மறுபடியும் நாங்க வந்து வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறதுன்றது அந்த பழைய கவுண்டமணி வந்து மறுபடியும் அதே வேலைக்கு பழைய சம்பளத்துக்கு போற மாதிரி ஆயிடும். அதைத்தான் இன்னைக்கு மேலிடம் ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சிதம்பரம் அவர்களினுடைய மகன் கார்த்தி சிதம்பரமும் என்ன பேசுறாருன்னா, என்ன கூட்டணியில இருக்கக்கூடியவங்கெல்லாம் எல்லாம் பேசுறாங்க, தைரியமா பேசுறாங்க, நம்ம மட்டும் பேசுறதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறாங்களா இல்ல புரியாம பேசுறாங்களா, என்ன பேச வராங்க? அப்போ திமுகவினுடைய ஆட்சியை ஒட்டுமொத்தமா சரியில்லைன்னு சொல்ல வராங்களா? அது ஆனாலும் கூட நாங்க வந்துட்டு கூட்டணியில இருக்கிறதுனால முட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல வராங்களா? என்னதான் சொல்ல வராங்க அப்படின்றத புரிஞ்சுக்கவே முடியல. இந்த மாதிரி ஒரு குழப்பத்தோட இருக்கிறவங்க மக்களையும் வந்து குழப்பமடைய வைக்கிறாங்க. அதனால என்ன பேசுறாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள்லாம் இந்த சட்ட ஒழுங்கு வந்துட்டு இந்த மாதிரி பாதிக்கப்படும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல நீதி வேணும் அப்படின்னு கேட்கிறாரு, பகிரங்கமா கேட்கிறாரு. நம்ம வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால பகிரங்கமா கேட்க முடியல, தைரியமா கேட்க முடியல அப்படின்னு பேசுறாரு. உங்களுக்கு தேவையானதை நீங்க வந்து உள்ளுக்குள்ள ஒரு மீட்டிங்கை போட்டு கேளுங்களேன். உங்களை யாராவது வேணாம்னு சொன்னாங்களா? இப்போ நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ்க்கு கொடுத்த அளவுக்கு தொகுதி பங்கீடு வேற யாருக்குமே கொடுக்கல. selvaperunthagai அவர்கள் சொல்றாங்க, இனிமேல் தேர்தலில் நிக்கிறதா இருந்தா நம்ம தொகுதியை கேட்டு நிக்க கூடாது, நம்ம தொகுதியை பங்கிடுற மாதிரி தான் நிக்கணும். நினைச்சுக்கோங்க, கனவு காணுங்க, கனவு காண்றது நல்லதுதான், ஆனா எந்த அளவுக்குன்னு இருக்கு இல்லையா? அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கிறதுக்கு காரணம், மிக முக்கியமான காரணம் திமுக அப்படின்றத மறந்துட்டு கடைசியில அவங்களுக்கே இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் அப்படின்னுவாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் இன்னைக்கு பாக்குறோம். அதனால மேலிடத்துல டெல்லி தலைமையில புரிஞ்சிடுச்சு, ஏதோ ஒண்ணு சலசலப்பு நடந்துகிட்டு இருக்கு. 2026 மாநில தேர்தல் வரப்போது, அதுக்குள்ள ஏதாவது இவங்க வந்து கூட்டணியில ஏதோ ஒரு களங்கத்தை, ஒரு பிளவை வந்து ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்கு. அது ஒரு நல்ல பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்றது தலைமை கிடையாது. என்ன நடக்குது அப்படின்றத ஊகிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி எப்படி வந்து ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு பண்றதுதான் சரியான தலைமை. அந்த வகையில Raghul gandhi அவர்கள் ரொம்ப முக்கியமா அஜய்குமார் அவர்கிட்ட இங்க என்ன நடக்குது, என்ன காரணத்துக்காக பேசுனாங்க, தேர்தலுக்கு முன்னாடி பேசுனாங்களா, தேர்தலுக்கு அப்புறம் பேசுனாங்களா, பதவிக்கு முன்னாடி பேசுனாங்களா, பதவிக்கு அப்புறம் பேசுனாங்களா அப்படின்னு ஒன்னொன்னையும் வந்து நீங்க பார்த்து சொல்லணும். ஒரு படத்துல இவரு பிரகாஷ் ராஜ் சொல்லுவார் இல்லையா, இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன, அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன, அந்த மாதிரி அந்த லெவல்ல இவங்க எந்த நிலையில இருந்து இந்த மாதிரி பேசுனாங்க, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பேசுனாங்க, அந்த பட்டியல் முதல்ல வேணும், எப்பெல்லாம் பேசுனாங்க அந்த பட்டியல் வேணும், எந்த காரணத்துக்காக பேசுறாங்க அப்படின்ற முழு அறிக்கையும் எனக்கு வேணும் அப்படின்னு இப்போ வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதை கேட்ட உடனே உள்ளுக்குள்ள ஒரு உதறல் அப்படின்றது இருக்கும். அடடா, இந்த கட்சியில நம்ம தலைமை பொறுப்புக்கெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு திடீர்னு நம்ம ஃபைலே அங்க போக போகுது அப்படின்னா என்னவாயிடுமோ ஏதாயிடுமோ அப்படின்ற ஒரு உதறல் நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இதுக்கு மேல கட்சி வந்துட்டு கூட்டணியில இருந்து சிதையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா மேலிடத்துல சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்றது திமுக கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தெரிய வர்றதுனால இதை வந்து பேசினவங்க முழுக்க முழுக்க பேசினவங்களுடைய பொறுப்பு தானே தவிர தலைமைக்கும் இதுக்கும் தொடர்பில்லை அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம கூட ஒரு நிகழ்ச்சியை போடுறோம்னா ஆரம்பத்துல பொறுப்பு துறப்பு அப்படின்னு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பேசினதுக்கு காரணம் அந்த தனிப்பட்ட நபர் தானே தவிர இதற்கும் Congress கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றத கூட்டணி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அனைவரும் புரிஞ்சிருப்பாங்க. குறிப்பாக திமுகவும் புரிஞ்சிருக்கும். அதை தாண்டி ஒருவேளை ஏதாவது நடந்தாலும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தலைவர் முதல்வர் அவர்கள் வந்து போயிட்டு இருக்காரு.
அதாவது இப்போ இந்த பேச்சு கூட திமுக எதுவும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல.
ம்
தலைமை அது Congress இன் தலைமை தான் வந்து இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
ம்
இப்போ பேசுனது வந்து இப்போ ஒரு நிர்வாகி, சாதாரண நிர்வாகியாக இருந்தால் பரவாயில்ல.
ம்
இப்போ வந்து மாநில தலைவராக இருக்கக்கூடிய selvaperunthagai அவர்கள், அவர் பேசும் பொழுது நீங்கள் எங்களுக்கு கூட்டணியே வேணாம், எங்களுக்கு வந்து அடுத்து 2026 தேர்தலில் வந்து நம்ம வந்து தனிச்சு போட்டிட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறது அப்படிங்கிறது தான் வந்து இங்கே பிரச்சனை அப்படியா பார்க்கப்படுது. இப்போ ஏன் திடீர்னு இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன் இப்போ அப்படி பேசுகிறாங்கன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த 40க்கு 40ம் ஜெயிச்சுட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜெயிச்சதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உணர்வு அவருக்குள்ள ஏற்பட்டுடுச்சு. அது என்ன சாபக்கேடோ தெரியல, தமிழ்நாட்டுல மாநில தலைவரா இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஏடாகுடமா நினைக்கிறது, ஏடாகுடமா பேசுறது இப்படியாவே போய்கிட்டு இருக்கு. இப்போ இவர் ஓரளவு வந்து புரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். குறிப்பாக மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் நின்ன இடத்துல வெற்றி அப்படின்றது இழுபறியா இருந்தது. ஏன்னா அவர் வந்து அந்த இடத்துக்கு போகல, சரியான களப்பணி செய்யல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது இருந்தது. அதை தாண்டி அவர் வந்து கடைசி கட்டத்துல வந்து ஜெயிச்சிருக்கார் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் திமுகவினுடைய தொண்டர்கள் தான். அதுலயும் இவங்க திமுகவை சார்ந்தவர்கள் பறந்து பறந்து வேலை பார்த்துருக்காங்க. இப்போ எங்கேயாவது ஒரு இது தொகுதியில வந்து அதிருப்தி அப்படின்னா உடனுக்குடன் மேலிடத்துல இருந்து ஃபோன் காலோ அல்லது ஆள் அனுப்புறதோ, இதை உடனடியா சரி பண்ணணும், சரி அப்படி மாதிரி அவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்படி வேலை பார்த்ததுனால்தான் உதயநிதி அவர்களுடைய இல்லத்துல, குறிஞ்சி இல்லத்துல கூப்பிட்டு அத்தனை நபர்களுக்கும் விருந்து கொடுத்துருக்காங்க. சும்மா கிடையாது.
கறி விருந்து.
அந்த விருந்து எப்படி இருக்கும், மட்டன் பிரியாணியும் சிக்கன் 65 அந்த மாதிரிலாம் எத்தனை ஐட்டம்ஸ் இருந்திருக்கும். அப்படி விருந்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். திமுக நின்ன 40 தொகுதிகளையும் திமுகவினுடைய வேட்பாளர்கள் நிக்கல. ஆனா எல்லா தொகுதிகளிலையும் இந்த தொண்டர்கள் இறங்கி வேலை பார்த்துருக்குறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இது புரியாம அந்த மாநிலத்தினுடைய தலைவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இந்த 40 ஜெயிச்சதுக்கும் காரணமே Congress தான், அதுலயும் நம்ம தலைமை ஏற்றிருக்கிறோமே இந்த Congress தான் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார். ஒரு தன்னம்பிக்கை வேணுங்க. அதுக்காக இந்த மாதிரி நம்ம செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கும் ஓவர் கான்ஃபிடன்ஸ்க்கும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்லுவோம். என்னால முடியும் அப்படின்றது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்றது ஓவர் கான்ஃபிடன்ஸ். இப்போ இவர் எந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ்க்கு வந்துட்டாரு. என்னாலதான் இந்த இது வெற்றி அப்படின்றது சாத்தியமாச்சு. இதற்கு வந்து கொட்டு கொடுக்குற மாதிரி தான் சிறுபான்மை நல வாரியத்துல இப்போ இவர் இருந்தார், பீட்டர் அல்போன்ஸ் ஐயா. அவருடைய பதவிக்காலம் முடிய போகுது. அதனால அதுக்கு அடுத்ததா யாரை வந்து போடணும் அப்படின்னு பார்க்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு ஓடிட்டு இருந்தது. இல்ல பீட்டர் அல்போன்ஸ் ஐயாவையே மறுபடியும் வந்துட்டு பதவி நீட்டிப்பு காலம் செய்வாங்க சரி, அவரும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டிருப்பார் போல இருக்கு. ஆனா பார்த்தா திடீர்னு இன்னைக்கு ஜோ அருண்னு சொல்லக்கூடிய அங்க அந்த கிறிஸ்தவ சபையில இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன? இப்ப இவர் பேசுனதுக்கு இவருக்கு மட்டும் அடி இல்லை, ஒட்டுமொத்தமா அந்த கட்சிக்கு இல்ல, அந்த கட்சியை சார்ந்த வேற யாருக்காவது கூட ஒரு தலைவருக்கு அந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்கலாம். அதை எல்லாத்தையும் பலி வாங்கினது யாருன்னா selvaperunthagai அவர்கள்தான், கார்த்தி சிதம்பரம் அவர்கள்தான், இன்னும் வேற யார் பேசுனாங்களோ அவங்க தான். அதனால இப்போவாவது முழிச்சுக்கிட்டு அந்த கட்சி என்ன பண்ணியிருக்குன்னா, உடனடியாக எனக்கு அறிக்கை வேணும், அதனால இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி திமுகவை பற்றியோ அல்லது வந்து அந்த கூட்டணியில இருக்கிறத பத்தியோ ரொம்ப குறைவாக நினைக்கக்கூடியவர்கள் இனிமேல் கொஞ்சம் தெளிஞ்சு பேசணும். இனி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 தடவை யோசிச்சுட்டு பேசணும். ஏன்னா வாயில இருக்கிற வரைக்கும் தான் அந்த வார்த்தை மதிப்புடையது. வாயிலிருந்து கொட்டிட்டோம்னா நம்ம மதிப்பை அதுதான் தீர்மானிக்கும். அதனால நாம வந்து மதிப்புடையவர்களாக நடந்துக்கணும்னா நம்ம வாயிலிருந்து கொட்டக்கூடிய வார்த்தை மதிப்புடைய வார்த்தைகளாக இருக்கணும். இதுக்கு மேல பாடம் படிச்சுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.